வடமொழி எழுத்து தோஷங்கிறது வடமொழி எழுத்து, வடமொழி வார்த்தை, தமிழ் வார்த்தை அல்ல அது. அப்போ தமிழ் வார்த்தை வேற, வடமொழி வார்த்தை வேறு. தோஷங்கிற வார்த்தையை நம்ம பிடிச்சிக்கிறோம். செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் இல்லை, செவ்வாய் கொஞ்சம் குற்றமாக இருக்குது, நமக்கு பயன்படாத தன்மையில் இருக்குது. அப்படி சூரியன் இருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம்.
அப்போ சூரிய தோஷம் ஏன் சொல்லக்கூடாது? சூரிய சந்திர தோஷங்கள் இருந்தால் அதை முற்றிலும் களைந்து எனக்கு நன்மை தர வேணும் தாயே என சொல்லி வேண்டி வாருங்கள். நடைமுறையிலே அந்த தோஷங்கள் விலகி உங்களுக்கு மேன்மை அடைவதை நீங்கள் அழகாக பார்க்கலாம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம்.
தெய்வங்கள் சொல்லிட்டீங்க பன்னெண்டு ராசிக்கும் அதை எப்படி வழிபடணுங்கிற சூட்சமம்.
ஆமாம், அதுதான் முறை. கடகத்தோடு தொடர்புடைய கிரகங்கள் தொடர்புடையவர்கள் அவங்களுக்கு என்ன வேணும், அவங்க போய் சரண்டராக வேண்டிய ஒரே இறை தம்பதியர் ராமநாத சுவாமியும் பர்வதவர்தினி தாயார்.
ம் பர்வதவர்த்தி.
அது பர்வதவர்தினி தாயார் சன்னதியில் ஒரு விசேஷ செய்தி சொல்கிறேங்கம்மா. என் குருநாதர் எனக்கு சொல்லி கொடுத்தாரு. நாங்கள் இப்போ காசி போயிட்டு போகும்போதும் ராமேஸ்வரம் போயிட்டு காசி போய் இறுதியாக ராமேஸ்வரம் வருவோம், அதான் முறை. அப்போ சொன்னார், நீ ஒன்று பண்ணு, இறைவனை வணங்கிட்டு, யாரை ராமநாத சுவாமி வணங்கிட்டு காசி தீர்த்தமெல்லாம் கொடுத்து அவங்க எல்லாம் விஷயம் பண்ணுவாங்க, எல்லாம் பார்த்து முடிச்சுட்டு அம்பாள் சன்னதிக்கு போவே இல்லை, அம்பாளை வணங்கி முடித்து பிரகா அம்பாளை சுற்றி வா. அந்த கருவறையை சுற்றி வரும்போது அவளுக்கு நேர் பின்னாடி ஒரு பீடம் இருக்கும். அந்த பீடத்தில் நீ என்ன செய்கிற, ரெண்டு கையவும் இப்படி வச்சு அந்த பீடத்தில் சூரியனும் சந்திரனும் அடக்கம். இது யாருக்கும் தெரியாது. நீ என்ன செய்கிற, அந்த பீடத்தில் ரெண்டு கையையும் வச்சு சூரிய சந்திர தோஷங்கள் என் ஜாதகத்தில் இருந்தால் அது செயல்படக்கூடாது, அம்மா பர்வதவர்தனி நீயே எனக்கு கருணை செய்து என்னை காப்பாற்றணும், ப்ரேயர் வச்சுட்டு வா அப்படின்னு உங்கள் கையை வச்சு உங்கள் ஜாதகத்தில் சூரியனுக்கும் சந்திரனுக்கும் உண்டான தோஷம், சூரியனால் சந்திரனால் ஏற்படும் தோஷம், ரெண்டு மெசேஜ், சூரியனுக்கும் சந்திரனுக்கும் ஏற்படும் தோஷம். இப்போ சூரியனோடு ராகு, சூரியனுக்கு தோஷம், சந்திரனோடு ராகு, சந்திரனோடு கேது, சூரியனோடு கேது, சர்பங்கள். இது சூரியனுக்கு தோஷம். அந்த சூரியனை செயல்பட விடாது. இது சூரியனுக்கும் சந்திரனுக்கும் தோஷம். சூரிய சந்திரர்கள் ஒரு தவறான தன்மையில் தவறான இடத்துல நின்று அவங்களே தோஷம் தருவாங்க. செவ்வாய் தோஷம் சொல்கிறோம்ல, அப்போ சூரிய தோஷம் சொல்லலாம் இல்லையா?
ஆமாம்,
செவ்வாய் தோஷம்னா என்ன? செவ்வாய் கொஞ்சம் பிழையாக இருக்கிறது, கொஞ்சம் குற்றமாக இருக்கிறது, அது தனது காரகத்துவத்தை தருவதற்குண்டான சூழலிலே அது இல்லை.
இல்லை.
அதுதான் மேட்ரு. வடமொழி எழுத்து தோஷங்கிறது வடமொழி எழுத்து, வடமொழி வார்த்தை, தமிழ் வார்த்தை அல்ல அது. அப்போ தமிழ் வார்த்தை வேற, வடமொழி வார்த்தை வேறு. தோஷங்கிற வார்த்தையை நம்ம பிடிச்சிக்கிறோம். செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம், செவ்வாய் தோஷம் இல்லை, செவ்வாய் கொஞ்சம் குற்றமாக இருக்குது, நமக்கு பயன்படாத தன்மையில் இருக்குது. அப்படி சூரியன் இருக்கலாம் இல்லையா?
இருக்கலாம்.
அப்போ சூரிய தோஷம் ஏன் சொல்லக்கூடாது? சந்திரன் இருக்கலாம் இல்லையா?
கண்டிப்பா.
சந்திர தோஷம் ஏன் சொல்லக்கூடாது? ஏன்னா நேயர்கள் நினைப்பாங்க, என்ன ஐயா புதுசாக சூரிய தோஷம்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு, சந்திர தோஷம்னு ஒரு வார்த்தையை சொல்கிறாரு. தோஷம் என்பது நம்ம வார்த்தையே இல்லை, அது வடமொழி வார்த்தை. நம்ம வார்த்தை என்பது குற்றம், ஒரு சின்ன பிரச்சனை. அதை சரி செய்ய வேண்டுமென்றால் நீங்கள் போக வேண்டிய இடம் ராமேஸ்வரம் பர்வதவர்தினி தாயாருடைய கருவறைக்கு பின்னால் இருக்கக்கூடிய பீடத்தில் கை வச்சு சூரிய சந்திர தோஷங்கள் என்னை விட்டு விலகணும்னு வேண்டிட்டு வாங்க. சூரியனும் சந்திரனும் அங்கேயே சேர்ந்தாங்க. சேர்ந்த ஐதீகம் என்னென்னா, சூரியனும் சந்திரனும் சேர்ந்தா அன்றைக்கி என்ன நாள்?
அமாவாசை,
ராமேஸ்வரத்தில் அமாவாசைக்கு சொல்லணுமா?
திதி தர்ப்பணம் முன்னோர்களுக்கு
அப்போ அமாவாசைனாலே ராமேஸ்வரம் எப்படி வந்தது? சூரியனும் சந்திரனும் அங்கே சேர்ந்துருக்காங்களாமா அம்பாளுக்கு பின்னாடி.
சேர்ந்திருக்கார்கள்.
அவள் நவகிரக நாயகி, அவளுக்கு யாரும் கட்டுப்பட முடியாது, அத்தனை பேர் கட்டுப்பட்டாகணும்.
கண்டிப்பாக.
அப்போ சூரியன் என்ன, சந்திரன் என்ன, அத்தனை பேர் கட்டுப்பட்டாகணும். சூரியனும் சந்திரனையும் அவள் தன் இரு விழிகளாக வச்சிருக்கலாமா. சோமனை சூரியனை சுடர்விழி இரண்டாக கொண்டவளே, காமனை காய்ந்தவனின் கருத்தில் நின்றவளே. பாருங்க, காமனை அழிச்சிட்டார், நெற்றிக்கண்ணை திறந்து காமனை அழித்து சாம்பலாக்கிட்டார். அவரோட கருத்தில் இவன் நின்று உடம்புல பாதியை வாங்கிட்டாலாமா. அப்போ இவன் எப்பேற்பட்டாள்?
ம்
சூரியனை சூரியனை சோமனை சுடர்விழி இரண்டாக கொண்டவளேன்னு பாடுவாங்க. காமனை காய்ந்தவனின் கருத்தில் நின்றவளே. அப்போ காமனை காய்ந்து அந்த ஆண்மகன் அமர்ந்திருக்கானா, அவன் என்ன பண்ணியிருக்கான்?
ம்
காமத்தை வென்றுட்டான்னு அர்த்தம்.
ஆமாம்.
அவனையே இவ ஜெயிச்சு உடம்புல பாதியை கொடு, நான் சக்தியாக நிற்பேன் உடம்புல பாதின்னு வாங்கியிருக்கான்னா, இந்த அம்மா எப்பேற்பட்ட ஜாலக்காரி, மாயக்காரி.
ம் நிச்சயமாக.
அந்த பர்வதவர்தனி கருவறையின் பின்னிருக்கும் அந்த பீடத்திலே உங்கள் கைகளை வைத்து, என் ஜாதகத்தில் தெரிந்தோ தெரியாமலோ அறிந்தோ அறியாமலோ சூரிய சந்திர தோஷங்கள் இருந்தால் அதை முற்றிலும் களைந்து எனக்கு நன்மை தர வேணும் தாயே எனச் சொல்லி வேண்டி வாருங்கள். நடைமுறையிலே அந்த தோஷங்கள் விலகி உங்களுக்கு மேன்மை அடைவதை நீங்கள் அழகாக பார்க்கலாம். அதில் ரொம்ப ரொம்ப முக்கியம் சூரியனும் சந்திரனும் நம்ம கண்கள். கண்கள் ரொம்ப முக்கியம் இல்லையா?
கண்டிப்பாக.
ஒரு காது கேட்கலைன்னா எதை சமாளிக்கலாம், ஏதோ ஜாடையை பார்த்து கூட பேசலாம் வைக்கலாம். ஊமையாக போனால் கூட பிரச்சனை இல்லை, கண்ணு போச்சுன்னா உலகமே போச்சு.
ஆமாம்,
கண்ணு வந்து அது அது எப்படி சொல்கிறது அதை பற்றி.
நிச்சயமாக.
அப்போ சூரியன் சந்திரன் தான் நம்மளோட கண்கள்னு வேதம் சொல்லுது, ஜோதிடம்ங்கிற அந்த வேதத்தோட அங்கம் சொல்லுது. அப்போ சூரியனும் சந்திரனை நம்ம காப்பாற்றிக்க வேண்டாமா?
நிச்சயமா.
நிச்சயமாக அங்கே போய் வாங்க. இது வந்து இந்த நேயர்களுக்கு ஒரு கூடுதல் செய்தியாக, பொது செய்தியாக இருக்குன்னு சொல்லி நம்புகிறேன்.
கண்டிப்பாக கண்டிப்பாக
நிச்சயம் இதை அவங்க ஃபாலோ பண்ணி வரணும், நல்ல பலன் கிடைக்கும்.
கண்டிப்பாக. இதே மாதிரி வந்து நீங்கள் சொன்ன மாதிரி பதினொன்று ராசிகளுக்கும் தெய்வங்கள் சொல்லிட்டீங்க. அது பதினொன்றாம் இடம் அப்படிங்கிறது ரெண்டு உதாரணத்தோட சொல்லிட்டீங்க.
சொல்லியவா?
ஸோ அடுத்தவங்களுக்கும் அது புரிதலுக்கு ஒரு ரொம்ப அழகாக இருக்கும்.
இப்போ வந்து நாங்கள் பொதுவாகவே எங்களுடைய பிருகுநந்தி நாடியில் ஒரு ஆண்மகனை குருவை கொண்டு சுட்டுவோம். ஒரு பெண் மகளை சுக்கிரனை கொண்டு குறிப்பிடுவோம். சரிங்களா? இப்போது அந்த ஆண்மகனுக்கு கொஞ்சம் பிரச்சனை வருது. இவர் தன்னை காப்பாற்றிக் கொள்ளணும்னு நினைக்கிறார். உடனே ஜாதகம் பார்ப்போம். குரு பகவான் எங்கே இருக்கார் அவரது ஜாதகத்தில்? ஒரு உதாரணம், விருச்சக ராசியில் குரு பகவான் இருக்கார்.
ம்.
அது ஜாதகருக்கு விருச்சக ராசியில் குரு பகவான் இருக்கார். அப்போ தான் அவர் பிறந்திருக்கார். விருச்சகத்துக்கு பதினோராம் வீடு கன்னி.
கன்னி.
கன்னிக்கு உண்டான தாய் கும்பகோணம் பட்டீஸ்வரர் ஆலயத்தில் எழுந்தருளி இருக்கக்கூடியதான அன்னை விஷ்ணுதுர்கை. விஷ்ணுதுர்கையை பிடிச்சுக்கோ. அவளோடு you should establish a friendship, you should establish a relationship. அவளோடு ஒரு நட்பை, ஒரு இணக்கத்தை, ஒரு தொடர்பை ஏற்படுத்திக்கொள். நிறைய போ, அம்பாள் பேரையே சொல்லு. அம்மா விஷ்ணுதுர்கா, அம்மா விஷ்ணுதுர்கா. எனக்கு கன்னியில் குரு, குருவுக்கு பதினொன்று கடகம், கடகத்தின் தாய் பாலா. நான் மூச்சுக்கு மூச்சு பாலா பாலாம்பே, அம்மா பாலா, அம்மா பாலா, அம்மா பாலா பாலா.
பால திரிபுர சுந்தரி.
அது உபாசனா. உபாசனாவை விடக்கூடாது.
கண்டிப்பா.
அப்போ விருச்சகத்தில் குரு இருக்க பிறந்த ஆணுக்கு பதினொன்று கும்பம், குற்றாலநாதர், குற்றாலீஸ்வரர். இந்த மாதிரி என்ன பண்ணணும்?
உபாசன தெய்வங்களை
ஆணாய் இருக்கப்பட்டவன் குருவிற்கு பதினோராம் வீட்டை உபாசனா தாயாய் எடுத்துக்கொள்ள வேண்டும்.
ம். பெண்கள்னா
பெண்ணாய் பிறந்தவள் சுக்கிரன், பெண் தான் சுக்கிரன்.
ம்.
அவங்க ஜாதகத்தில் சுக்கிரன் எங்கே இருக்குன்னு பார்க்கணும்.
ஓகே.
அந்த சுக்கிரனுக்கு பதினோராம் வீடு என்ன?
ம். அந் அந்த வீட்டினுடைய இறைவனை எடுத்து
தாய் யார்? அந்த தாயோடு ஒரு லிங்க்கு, ஒரு உறவு, ஒரு தொடர்பு, ஒரு நட்பு. நம்ம நீ நல்லா இருக்கியா, சாப்பிட்டியா, நிறைய கோவிலில் உங்களுக்கு ஆளுகள்லாம் வர்றாங்களா, உன்னை நல்லா போஷிக்கிறாங்களா, அப்படி பேசணும். ஒரு நல்ல உங்களோட க்ளோஸ் ஃப்ரெண்டு ஏறக்குறைய ரெண்டு மாதம் லிங்க்கில் இல்லாமல் திடீர்னு லைன்லாம் வராங்க.
ம்.
நீங்கள் என்ன பேசுவீங்க? எப்படி இருக்க, எங்கே இருக்க, என்ன ஆச்சு, ஏன் பேச்சுவார்த்தை இல்லை, போய்கிட்டே இருக்கும் இல்லையா?
நிறுத்தவே மாட்டோம். அந்த கம்யூனிகேஷன் இருந்துட்டே இருக்கும்.
அந்த மாதிரி ஒரு உறவை நீங்கள் க்ரியேட் பண்ணிக்கணும்.
ம்.
அப்போ அந்த தாய், அந்த தெய்வம் நின்று மிராக்கிள் பண்ணும்.
நிச்சயமா
என் என் வழி என் வழியில், என் கணக்கில், என் மாணவர்கள், என்னுடைய ஃபாலோயர்ஸ், என்னோட ஜாதகம் பார்த்துட்டு போகிறவங்களுக்கெல்லாம் அந்த உபாசன தேவதை பல இடங்களிலே மிராக்கிள் பண்ணியிருக்கு. அதை பற்றிலாம் பேசினா நாள் கணக்கில் பேசலாம்.
நிச்சயமா நிச்சயமா
அப்போ அவங்களுக்கு ஒரு என்ன வருது? அசைக்க முடியாத நம்பிக்கை வருது.
நம்பிக்கை வருகிறது.
அற்புதமான தெய்வத்தை ஐயா தேர்ந்தெடுத்து தந்திருக்காரு.
கண்டிப்பா.
இந்த உபாசனாவை எப்படி அவங்க எடுத்தாங்க நான் எனக்கு தெரியாது, என் குருநாதர் எனக்கு சொல்லிக் கொடுத்தது. அந்த தன்மையில் இந்த உபாசனா வந்து அற்புதமான ஒரு வழிபாடு. ஆயிரம் பரிகாரங்கள், வழிபாடுகள், ஆலயங்கள் போய் வந்தாலும் உங்களுக்கு என்று ஏற்பட்டிருக்கும் அந்த உபாசனாவை ஒருபொழுதும் நீங்கள் கைவிட்டு விடக்கூடாது. கடைசியாக ஒன்று சொல்லி முடிக்கிறேன். தொழில் தொழிலில் ஒரு பிரச்சனை இருந்துக்கிட்டே இருக்கும், ஒரு சிக்கல், ஒரு தொல்லை. இங்கேருந்து அங்கே போனால் அது கடைசியில் இக்கரைக்கு அக்கறை பச்சை, இது என்னடா இது வம்பா இருக்குது, இங்கே வந்து தப்பாக போச்சு அப்படி தோணுது. அங்கேருந்து இன்னொரு பக்கம் போனால் அங்கே ஒரு பிரச்சனை. தொழில் என்றாலே சனி. ஜாதகத்தில் சனீஸ்வர பகவான் இருக்கும் வீட்டிற்கு பதினோராம் வீடு எதுவோ, அந்த வீடு சார்ந்த தெய்வத்தை நீங்கள் உபாசனையாக ஏற்றால் சனி அழகாக பலமாயிரும், அழகாக ஒரு இடத்துல அழகாக செட்டில் ஆயிடலாம்.
ம். தொழில் தொழிலில் நல்ல ஒரு விருத்தி கிடைக்கும்.
இப்படி நாங்கள் வந்து அத்தனை கிரகத்துக்கும் உபாசனா சொல்லுவோம்.
கண்டிப்பாக
சொல்லி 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 அதை போய் அவங்க கரெக்டாக ஃபாலோ பண்ணிகிட்டே வந்து அந்த குறிப்பிட்ட அந்த ஒரு அமைப்பு அவர்களுக்கு சாத்தியமாயிருந்தது. அப்போ அந்த உபாசனாங்கிறது உண்மைதாங்கிறது பல இடங்களில் நிரூபிக்கப்பட்டிருக்கு.
கண்டிப்பாக
அந்த உபாசன தேவதையை பற்றி இங்கே இந்த ஸ்கந்தா இன்ஃபினிட்டி நேயர்களுக்கு தரக்கூடியதான ஒரு நல்ல ஒரு வாய்ப்பு, ஒரு சந்தர்ப்பத்தை ஏற்படுத்தி தந்த அருமை சகோதரி திருமதி லதா அவர்களுக்கு நான் எனது நன்றிகளை தெரிவித்துக் கொண்டு இந்த செய்தியை இதோடு நிறைவு செய்கிறேன்.
வாய்ப்பு நிச்சயமாக.
இது குறித்ததான உங்களுக்கு ஏற்படும், நான் நல்லா விளக்கமாக சொல்லியிருக்கிறேன், இருந்தாலும் ஏதாவது ஒரு சந்தேகம் ஏற்பட்டால் அழகாக கமெண்ட்ஸ் கொடுங்க, நல்ல பதில் தரலாம், பண்ணிக்கலாம்.
சந்தேகங்கள் கமெண்ட்ஸில் நிச்சயமாக. கண்டிப்பாக கண்டிப்பாக சார். ஸோ பார்த்துட்டு இருக்க நேயர்கள் கமெண்ட்ஸில் உங்களுக்கான தெய்வங்கள் நிச்சயமாக ஒரு நல்ல ஒரு கிளாரிட்டி கிடச்சிருக்கு. இதை தாண்டி வேறு ஜோதிட ரீதியாக உங்களுக்கு எந்த மாதிரி ஒரு பதிவுகள் வேணுங்கிறதையும் நீங்கள் வந்து கமெண்ட்ஸில் சொல்லலாம். ஐயா கிட்ட பிருகுநந்தி நாடி படிக்கணும் அப்படின்னாலும் ஸ்டூடெண்ட்டாக சேரணுன்னாலும் ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணிங்கன்னா அவருடைய மாணவராகி நீங்கள் வந்து அதே மாதிரி பிருகுநந்தி நாடி படித்து உங்களுடைய வாழ்க்கையில் அடுத்தடுத்த லெவலுக்கு போகலாம். அருமையான பதிவிற்கு நன்றி ஐயா. இதே மாதிரி அடுத்த ஒரு பதிவில் சந்திக்கலாம்.
சந்திப்போம். மிக்க மகிழ்ச்சி.